Hello viewers, நம்ம Ramesh, welcome to Vijay Movie Talk and welcome to another video. Actually Vijay Movie டாக்னு பேர் வச்சதுக்கு இன்னைக்கு தான் எனக்கு கொஞ்சம் உண்மையாலுமே நம்ம தளபதியோட மூவியை பற்றி பேச போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் உள்ளுக்குள்ள வருது. அதுவும் இப்போ ரிலீஸ் ஆகிற தளபதியோட படத்தை கிடையாது, இப்போ திருப்பி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து திருமலை, காதலுக்கு மரியாதை, அடுத்து கில்லிக்காக வெயிட்டிங்கு, ஓகேங்களா. ஸோ இந்த படம்லாம் வந்து ஈவன் ஷாஜான் கூட ரிலீஸ் பண்ணதாக கேள்விப்பட்டேன். அதில் பெருமளவு வரவேற்பு வந்து திருமலைக்கும் அண்ட் அஃப்கோர்ஸ் காதலுக்கு மரியாதை ரிவ்யூலாம் செம்ம லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த படத்தோட ரீ ரிலீஸ், ஓகே, காதலுக்கு மரியாதை ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த படத்தோடைய ஆப்போசிட் நாயகன், ஓகேங்களா, நம்ம தளபதிக்கு எப்பயுமே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அஜித் அவர்களுடைய படங்கள். ஸோ அதுவும் இப்போ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிஹைண்ட் the politics அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அண்ட் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ நான் எப்பயுமே வந்து உங்ககிட்ட சொல்கிற விஷயம் தான், எல்லா விஷயத்துலையுமே வந்து ஒரு பாலிடிக்ஸ்ன்ற ஒரு விஷயம் ஒளிஞ்சு கிடக்கும் அப்படின்றது வந்து நான் ஸ்டார்டிங் வந்து சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அது இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு, உங்கள் கண்ணு முன்னாடி நடக்குது. ஸோ நம்ம அந்த டீட்டெயிலுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் காதலுக்கு மரியாதை படம் யாரெல்லாம் வந்து திரும்பி பார்த்தீங்க, மீன்ஸ் இது முன்னாடி பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ தேட்டரில் போய் யாரெல்லாம் பார்த்தீங்க, சப்போஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படத்தோட புரிதல் என்ன? ஏன்னா அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்த படம். கிட்டத்தட்ட இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷம் ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க படம் வந்து. நானும் அந்த படத்தை வந்து தேட்டர்லேயே ரெண்டு வாட்டி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க. ஓகே, என்னுடைய ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். காதலுக்கு மரியாதை, அஃப்கோர்ஸ் நான் காதலுக்கு மரியாதை தொண்ணூற்றி ஏழு அப்படின்னும் போது டென்த் ஸ்டாண்டர்ட், ஓகேங்களா, பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். Yes, tenth standard. Okay, tenth standard படம் வந்து டிசம்பர் மாதம் தான் படம் ரிலீஸ் ஆகுது. டிசம்பர் மாதம் ரிலீஸ் ஆனவுடனே அஃப்கோர்ஸ் நம்ம ஃபஸ்ட் டே செகண்ட் டே அந்த அந்த மாதிரி டயத்தில் வந்து ஷோக்கு போகிற மாதிரி போயாச்சு. படத்தை படம் வந்து பார்த்தாச்சு. அதே காதலுக்கு மரியாதை திரும்பி நூறாவது நாள் போகிறேன். இது எங்கன்னு கேட்டீங்கன்னா நான் அம்பத்தூரில் இருக்கேன். அம்பத்தூரில் ராக்கி தேட்டர், ஓகேங்களா, ராக்கி தேட்டர் தான் படம் ரிலீஸ் ஆகுது. அதே நூறு நூறாவது நாளும் ராக்கி தேட்டரில் அந்த படம் ஓடுது. அப்பயும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. வித் ஃபேமிலியோட போவோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் போனது வந்து ஃப்ரெண்ட்ஸோட போனது. பட் ரெண்டாயிரத்தி போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட போகிற நல்லா ஞாபகம் இருக்குது. தேட்டர் ஃபுல்லு அண்ட் கூட்டமாக கூட்டம், ஃபேமிலி ஃபேமிலியாக கூட்டமாக வந்து பார்த்த படம். எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்தது தான் அந்த படத்தை சொல்லுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபேமிலி கூட சின்ன வயசுல நிறைய படங்கள் போயிருந்தாலும் ஒரு டீனேஜ் நமக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு அந்த ஏஜில், அதுவும் காதலுக்கு மரியாதை மாதிரி படம் இப்போ நினச்சா கூட ஏன் இந்த நைன்டிஸில் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கன்னா அதில் இருக்க மெமரிஸ் இருக்கும் பாருங்க, அது உங்களுக்கு இப்போ கிடைக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது, TikTok, அது இது Instagram ஆயிரத்தெட்டு ஆப் வச்சுருக்கீங்க. உடனே பேசிடலாம், உடனே பார்த்துடலாம், உடனே பழகிடலாம், உடனே டேட்டிங் கூப்பிட்டு போயிடலாம். ஆனால் அப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் காத்திருக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையும் காத்திருக்கணும். அந்த பொண்ணு வர்றதுக்கு காத்திருக்கணும். அந்த பொண்ணு ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தா எப்படா அந்த பொண்ணு ஓடு வரும், லீவ் நாளில் மட்டும் கலர் கொடுப்பாங்க, அதில் பார்க்கறதுக்குனே ஒரு நாள் காத்து கிடப்போம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அப்படியே மைண்டுக்குள்ள மெமரிஸாக இருக்குது. சரி, ஓகே, அதெல்லாம் விடுவோம். இப்போ ஏன் காதலுக்கு மரியாதைக்குள்ள வருவோம். காதலுக்கு மரியாதை ஏன் பயங்கரமான ஒரு ஹிட் அந்த படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் அந்த படம் பார்த்தீங்கன்னா மலையாளத்துலேருந்து ரீமேக் செய்யப்பட்ட படம் தான். அந்நியத்து புறாவு அப்படின்ற ஒரு படத்துல இருந்தால் மலையாளத்துல ரீமேக் பண்ணியிருப்பாங்க. அதே டேரக்டர் தான் இந்த படத்தை வந்து மலையாளத்தில் ஃபாசில் எடுத்திருப்பாரு, அவர் தான் இதுலையும் எடுத்திருப்பாரு. அண்ட் ஷாலினி வந்து ஃபர்ஸ்ட் படம் ஹீரோயினா வந்து தமிழில் பண்ணுறாங்க. சின்ன பொண்ணா நிறைய கேரக்டர் தமிழில் நிறைய படம் பண்ணியிருந்தாலும், அஞ்சலி மாதிரி படங்கள்லாம் பண்ணியிருந்தாலும் ஹீரோயினா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணுறது தமிழை வந்து இந்த படம். அவங்க தான் மலையாளத்துலையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே ஹீரோயின் இங்கேயும் போட்டாங்க. ஆக்டர் மட்டும் விஜய் சூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஓகே, இந்த படம் ஏன் இவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு அந்த டயத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு படத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நண்பர்கள் சப்போர்ட்டாக லவ் பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு மாதிரி இல்லாமல் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லவ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருக்கும் அந்த லவ்வுக்கு. அப்புறம் அந்த பையன் அம்மா அப்பா அம்மா பையனோட பாசம் மெயினாக இருக்கும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து தன் பையனுக்கு ஒரு பெஸ்ட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கணும்னு ஆசை. ஆனால் அந்த பொண்ணை கடைசி வரைக்கும் பார்த்துக்கவே மாட்டாங்க. விஜய் வந்து இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இவளோட ஒரு பெஸ்ட் பொண்ணு கிடைக்காதுமா அப்படின்னு என்னதான் கன்வின்ஸ் பண்ணாலும் அந்த பக்கம் கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு ஃபேமிலியும் வந்து ரெண்டு ஜெனர், I think Christian, இவங்க வந்து இந்து, இப்படி இருக்கும்போது ரெண்டு சைடும் ஒட்டாம முட்டிக்கிட்டு நிற்பாங்க. ஸோ அது ஒரு சைடு. அங்கே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ரிலேஷன்ஸ், அது அதோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாங்க. இந்த பக்கம் அண்ணங்க ஒரு அஞ்சு அண்ணங்க ஒரு தங்கச்சி மேலே பாசம் வச்சிருப்பாங்க, அதை ஸ்ட்ராங்காக வந்து சொல்றது. ஸோ இந்த மாதிரி ஒட்டுமொத்த ஃபீலிங்ஸையும் ஒரு ஹீரோ வந்து ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஏன்னா இந்த பக்கம் வந்து லவ்வரை விட்டு கொடுக்க முடியாது, இந்த பக்கம் அம்மா விட்டு கொடுக்க முடியாது, இந்த பக்கம் வந்து அதனால ஃப்ரெண்ட்ஸ் அடி வாங்குவாங்க, உதவ வாங்குவாங்க, அவங்கள விட்டு கொடுக்க முடியாது. ஸோ இப்படி எல்லா சைடும் பல சிக்கலை வந்து விஜய் அவர்கள் அந்த டயத்தில் அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரை எடுத்து பண்ணது வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அஃப்கோர்ஸ் பூவே உனக்காக, ஓகேங்களா. ஆனால் அந்த இந்த காதலுக்கு மரியாதை வர்றதுக்கு முன்னாடி தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துலேயே நிறைய ஸ்ட்ராங்கான ரோல்லாம் பண்ணிட்டார். பூவே உனக்காக, லவ் டுடே, இந்த மாதிரி படங்கள்லாம் லைனாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஸ்ட்ராங்காக பண்ணினாலும் என்னமோ அவர் வந்து காதலுக்கு மரியாதையுடைய அந்த வெயிட்டை வந்து அந்த கேரக்டர் வெயிட் வந்து தாங்கி கரெக்டாக வெளியில கொண்டாந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. ஸோ இதனாலே ஒரு பெரிய விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஹாப்பி எண்டிங்காக அந்த படத்தில் வந்து ஒரு சீன் வரும். அதாவது ரெண்டு வீட்லையும் பேசிப்பாங்க. அதாவது ஸ்ரீவித்யா வந்து பொண்ணை கொடுத்துருங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சீன்லாம் வரும். அதெல்லாம் செம்மையாக இருக்கும் அந்த மொமெண்ட்லாம். அதாவது ஒரு சின்ன செயின், அந்த செயினை வச்சு அந்த மொமெண்ட்டை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த பொண்ணை எப்படியாவது பார்க்கணுமே அப்படின்னே அந்த பொண்ணு மேலே இருக்கணும், பையனுக்கு இவ்வளோ லவ் பண்ணுறானே அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு கியூரியாசிட்டி. ஸோ இதெல்லாத்தையும் வந்து ரொம்ப அழகாக நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த படத்தில் வர பாடல்களாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சான்ஸே கிடையாது. அப்படியே இப்போ கூட கேட்டே இருக்கும் அந்த எண்ணெய் தாலாட்டு வர பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மெய்மறக்கும் மெமரிஸ் அப்படி தான் சொல்லலாம். சரி, ஸோ இதனால இந்த மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் அந்த படம் வந்து ஹிட் ஆச்சுப்பா. Okay, now coming to the politics. ஏன்னா இந்த கொஞ்சம் பாலிடிக்ஸ் பேச நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் காதலுக்கு மரியாதை வந்துருச்சு, படம் ஹிட் ஆச்சு. நைன்டீன் நைன்டி செவனில் விஜய் வந்த படம் பார்த்தீங்கன்னா நாலு படம். ஒன்று வந்து லவ் டுடே, ஒன்ஸ் மோர், நேருக்கு நேரு, காதலுக்கு மரியாதை. இதில் வந்து லவ் டுடே செம்ம ஹிட்டு படம், ஓகேங்களா? கடைசி வரைக்கும் ஒன்றை தேடி தேடி அப்பன் சத்த கூட போக மாட்டாப்ல. ஸோ அந்த மாதிரி செம்ம ஹிட்டு. ஒன்ஸ் மோர் சிவாஜி கணேசன் கூட நடிச்சது படம் வந்து ஆவரேஜ் ஹிட்டு. கொஞ்சம் காமெடி அண்ட் ஃபன்னாக சென்டிமெண்ட்ல அப்பா அம்மா சென்டிமெண்ட் லவ் எல்லாம் வச்சு சிம்ரன்லாம் இருப்பாங்க. படம் வந்து ஓரளவுக்கு தட்டி தூக்கி கொண்டு போயிட்டாப்ல. நேருக்கு நேரு சூர்யா கூட நடிச்சிருப்பாப்ல, அதுவும் ஆவரேஜ் படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் அந்த இயர்ல வந்து காதலுக்கு மரியாதை சூப்பர் டூப்பர் ஹிட், ஓகேங்களா? ஸோ இப்படி அந்த வருஷத்துல நாலு ஹிட்டு தளபதி கண்டினியூஸாக கொடுத்துருப்பாரு. லாஸ் இல்லாத டேரக்டருக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு லாஸே இல்லாத படங்கள் கொடுத்துருப்பாரு. ஆனால் அதே வருடத்துல அஜித் அவர்கள் நடிச்சிருப்பாரு நேசம், ராசி, உல்லாசம், பகைவன், ரெட்டை ஜட வயசு, கிட்டத்தட்ட அஞ்சு படம். இந்த அஞ்சு படத்துல எனக்கு தெரிஞ்சு ராசி ஓரளவுக்கு கொஞ்சம் ஓடிச்சு, ஏன்னா அதுல ரொம்ப இருந்தாங்க. ராசி ஓரளவுக்கு ஓடிச்சு. உல்லாசம் வந்து விக்ரம் அண்ட் நம்ம ஒரு அஜித் நடிச்சிருப்பாரு, பட்டம் சம அடி. பகைவனும் வேலைக்கு ஆகல. நேசம் சுத்தம். ரெட்டை ஜடை வயசு I think Mantra நினைக்கிறேன் ஹீரோயின் அதில், அதனால அது கொஞ்சம் ஓடிச்சு. அதே இந்த ரெண்டு படம், இந்த ராசியும் ரெட்டை ஜடை வயசும் வந்து ஹீரோயின்காகவே கொஞ்சம் ஓடின படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நைன்டீன் நைன்டி செவனில் கிட்டத்தட்ட அஞ்சு படம் அஜித்துக்கு, நாலு படம் விஜய். ஸோ நான் இந்த ஏன் இதை சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோ இருக்காப்ல ஸ்டார்டிங்ல அவங்க அப்பா மூலியமே வந்துட்டோம். ஆனால் பூவே உனக்காக அப்படின்ற ஒரு படம் பெரிய நாள்ல இருந்தே விஜயோட கேரியர் வந்து க்ரோத் தான் வச்சுக்கோங்க. பெரிய பெரிய நாள்ல இருந்து படத்தை வந்து ஹிட் கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு ஹீரோ, ஆவரேஜ் ஹிட்ன்றது லாஸே இல்லாத அளவுக்கு ப்ரொடியூசருக்கு நஷ்டம் இல்லாம படத்தை வந்து ஹிட் கொடுக்குற ஒரு ஹீரோ எங்க இருக்காரு. இந்த அளவுக்கு லாஸ் இதெல்லாம் இப்போ நான் சொன்ன அஜித் அவர்களுடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம அடி, செம லாஸ். ஸோ லாஸ் ஆன ஒரு ஹீரோ, ஆனால் அவரும் சர்வே ஆகிறார். இதை தான் நீங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். கமல்ஹாசன் இருக்கும்போது ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு கேரக்டரை எங்கேயோ இருந்து கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து தான் ரஜினி அவர்களுடைய ஆரம்ப கால படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் ஃபிளாப் தான். ஆனால் இருந்தும் அவர் வச்சு படம் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் எங்கிருந்து எங்கே பணம் கொடுத்தாங்க, யார் பணம் கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க தெரியாது. இன்னைக்கெல்லாம் ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு படத்துல நீ ஃபெயிலியர் ஆயிட்டேன்னா அடுத்த படத்துல நீ உள்ள நிற்க முடியாது. ஆனா ரஜினி மாதிரி ஒருத்தருக்கும் அஜித் மாதிரி ஒருத்தருக்கும் அத்தனை படங்கள் ஃபிளாப் ஆனாலும் திரும்பி திரும்பி எப்படி அவங்களால இந்த இந்த இண்டஸ்ட்ரியில சர்வை பண்ண முடியுது அப்படின்ற கேள்வியை எவனுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா எவனுக்குமே அறிவு மயிரே கிடையாது. புரியுதுங்களா? இப்ப விஜய் அவர்களை இத்தனை படம் சர்வை பண்றான்னு கேட்டீங்கன்னா, அப்கோர்ஸ் அவங்க அப்பா சொத்து இருந்துச்சு, அவங்க அப்பா படம் எடுத்தாரு, நாலஞ்சு படம் ஏழு படம் வரைக்கும் எடுத்தாங்கன்னு வச்சுக்க, சர்வை பண்ணாப்ல. அதுக்கப்புறமா அவர் படங்கள் ஹிட் ஆச்சு, சர்வை பண்ணாப்ல. ஆனா அஜித்துக்கு யார் படம் எடுத்தா? அவங்க அப்பா வந்து எடுத்தாரா? அவங்க அம்மா வந்து எடுத்தாங்களா? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி சர்வை பண்ணா? எப்படி இவ்வளவு லாஸ் இருந்தும் எப்படி திரும்பி திருப்பி வந்தாப்ல? பணம் இப்ப எங்கிருந்து வந்துச்சு? கேள்விகள் தெரியாது. அதே தான் ரஜினிக்கும். நீங்க இப்பயும் பாருங்க, விஜய் அவர்கள் படத்தை ரிலீஸ் பண்றாங்கன்னு இமீடியட்டா அஜித்தோட படங்கள் ரிலீஸ் ஆகுது. அஜித்தோட படங்கள் என்ன மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆகுது? வாலி. வாலி என்ன ஒரு தத்துவ படம், எல்லாத்துக்கும் அப்படியே புத்திமதி சொல்ற படம். ஸோ அந்த மாதிரி படங்களை எதுக்கு ஈக்குவலாக ரிலீஸ் பண்றாங்க பாருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கிற தருதலைங்க எனக்கு தெரியும். ஏன்னா ரஜினி பின்னாடி சுத்துறவங்களும் அஜித் பின்னாடி சுத்துறவங்களும் என்ன பொறுத்த வரைக்கும் தருதலைங்க தான் நான் சொல்லுவேன். I don't care about it because அவங்களுக்கு மண்டையில மூளைன்றது ஒன்று கிடையாது. யாரை தூக்கி தலையில வச்சு கொண்டாடணும், யாரை எங்க உட்கார வைக்கணுமோ அங்கே உட்கார வைக்கணும், அது தெரியாத தருதலைங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்றது உண்மைதான். அதுல மாற்று இருக்கிறதே கிடையாது. கேட்டா நாங்க அஜித் ஃபேன் கெத்தா சொல்லிப்பாங்க. என்னடா உங்களுக்கு கெத்து, உங்களுக்கு இதுல என்னடா கெத்து, உங்களுக்கு என்ன கெத்து, என்ன பண்ணிட்டாரு உங்க அஜித் கேட்டா ஒரு மாசம் தெரியாது, எவனுக்குமே தெரியாது. அதே தான் எங்கிட்ட ரஜினிக்கும் என்னடா பண்ணிட்டாருன்னு கேட்டா அதெல்லாம் இல்லை, அவரு தான் சூப்பர் ஸ்டார், அவர் தான். ஆனா எதுக்கு கொண்டாடணும்னே தெரியாத அந்த தருதலைங்க.
ஆனால் ஒருத்தன் முட்டி முட்டி மோதி மோதி வந்தாலும் அவனை அசிங்கப்படுத்துகிற மீடியாஸ் இருக்கும். அவன் மூஞ்சி சரியில்லை, அவன் முகரம் சரியில்லை, இதெல்லாம் ஒரு டான்ஸா, இதெல்லாம் ஒரு நடிப்பா, இப்படி எப்படின்னு பேசி மட்டம் தட்டினாலும் முன்னாடி வர்றாங்க பாருங்க. அது ஒரு தமிழனா இருந்தா அப்படின்னா அவனை சுத்தமாக கொண்டாடவும் மாட்டாங்க. எந்த மீடியா பரதேசி நாய்களும் தூக்கி வச்சு பேசாது, எந்த நாய்களும் அதை பற்றி கண்டுக்கும் கண்டுக்காது. அவன் கஷ்டப்பட்டு மேலே வருவான். ஆனால் வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் வரும்போது இந்த மக்கள் முதல் இருக்காங்க பாருங்க, அவங்க அதுக்கு மேலே திறந்து இருப்பாங்க. அதான் இங்கே பிரச்சனையே. எனக்கு இப்போ தளபதி அரசியல் வந்த வரைக்கும் பயங்கர சந்தோஷமா ஒரு சைடு இருந்தாலும் இந்த படத்தில் சொல்லுவார், பீஸ்ட் படத்தில் உங்களை நம்பி தான் இறங்குறேன், விட்டுற மாட்டேங்கன்னு நம்புறேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் நமக்கு தோணுது, உங்களை நம்பி தான் இறங்கியிருக்காரு. விட்டீங்கன்னு வச்சுங்கடா, சத்தியமா சொல்றேன், தமிழ்நாட்டை எந்த நாயாருனாலையும் காப்ப எந்த தாயினாலையும் காப்பாற்ற காப்பாற்ற முடியாது. நாசமா போயிருங்க. எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் காலம் ஃபுல்லாக வெளிநாட்டிலே இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு குடும்பம் குட்டி நொட்டி ஒரு மனுஷனும் கிடையாது. அதனால எங்க வேணா சுற்றி ஜாலியாக இருந்துருவேன். ஆனா புருஷன் பொண்டாட்டி புள்ள குட்டின்னு அங்கேயே தெரியிற பரதேசிங்களா அங்கதான் இருக்கிறீங்க. ஆனா வாழணும் அப்படின்னா, இனி வர காலத்துல வாழணும் அப்படின்னா ஒழுங்கா உங்களுக்கான தலைவனை தேர்ந்தெடுங்க. அதை விட்டு விட்டு திருப்பி இன்னமும் எஃப்டிஏ விஷயம் தலைவரை பார்த்தியா, என் வசூலை பார்த்தியா, என் மயிரை பார்த்தியா, என் மயிரை புடுங்கினியான்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் என்னத்தை சொல்றது, இன்னைக்கு அது அஃப்கோர்ஸ் அப்படிதான் ஒருத்தர் வந்தா இருப்பான் விஜயகாந்தன், தூக்கி வச்சு மொத்தமாக குத்துனீங்க. பார்ப்போம், தளபதி அவர்களுக்கு தளபதி அவர்களுக்கு செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பீங்க, அது வேற விஷயம். அது வந்து இந்த கட்சி சார்பாக டிஎம்கே ஏடிஎம்கே இவங்கள போன்ற ஆட்கள், அவங்க மேலே வெறி கொண்டவங்க, அவங்களாம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்பயே வந்து இப்படி தானே சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து ரஜினி ஃபேன் ஓட்டு போட மாட்டோம், விஜய் ஃபேன் ஓட்டு போட மாட்டோம். நீங்க இவ்வளவு நாள் யாரும் போட்டுட்டு இருந்தீங்க? ஓகே, யாருக்கு போட்டுட்டு இருந்தீங்க? உங்களுக்கு அறிவுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீங்க என்ன அந்த ஓட்டை எப்பயோ வேற யாருக்கோ போட்டுருப்பீங்க. ஏன்னா அதெல்லாம் போடலை. இப்போ இவ்வளோ நாளாக யாரோ ஒருத்தர் போட்டு, யாரோ ரெண்டு பேர் தான் போட்டுருக்கீங்க. ரெண்டுன்னு என்ன, ஒன்று உதயசூரியன், ரெண்டு ரெட்டால், இந்த ரெண்டுல தான் போட்டுட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டுல தான் நீங்க போட்டுட்டு இருப்பீங்கன்னா நீங்க இனி ரெண்டுல தான் போடுவீங்க. இனி விஜய் இல்லை, விஜய் மாதிரி இன்னும் பல பேர் வந்தாலும் நீங்க அதில் தான் போடுவீங்க. ஏன்னா உங்களை எல்லாம் மாற்ற முடியாது, திருத்த முடியாது. உங்களுக்கெல்லாம் மூளை மழுங்கி போச்சு. ஸோ அதனால உங்களுடைய டார்கெட் அது, எங்களுடைய டார்கெட் நீங்க கிடையாது. நீங்க அவங்க கூடயே இருங்க, நீங்க அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா எங்களுக்குன்னு சப்போர்ட் பண்றதுக்கு இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு அறிவுள்ள யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் இந்த யங்ஸ்டர்ஸ்ல சில பேர் தெரியுங்களா, அஜித் ஃபேன் ரஜினி ஃபேனா இருக்காங்க, அவங்களாம் இருந்து போட்டோம். அவங்களுக்கு காலம் போக போக புத்தி வரும், உடனே வராது. ஏன்னா இப்போ வந்து இந்த வயசுல வந்து நம்ம அவர் ஃபேன் சொல்லிட்டு டக்குன்னு மாற முடியாது, கெத்து போயிருமே. அதனால கூட பாதி பேர் வேற வழி இல்லாமல் விட்டு கொடுத்து தெரியுறாங்க, அதுவும் நமக்கு தெரியுது. ஆனால் அவங்களும் மாறுவாங்க, அந்த டைம் வரும். ஸோ அந்த டைம் கூடிய சீக்கிரம் வரும்னு நம்புறேன். ஸோ இந்த படத்துடைய காதல் மரியாதை ரிவ்யூ மட்டும் இல்லை, இதுதான் பாலிடிக்ஸ் இந்த படத்தோட இடையில நடந்திருக்கு. ஸோ அடுத்து வந்து நம்ம அடுத்த படம் திருமலை பற்றி திருமலை பற்றி பார்ப்போம். ஏன்னா திருமலையில் என்னோட பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு மீட் பண்ணேன். Until then, signing off. See you all, take care. Bye bye. Love you.
Kamala தட்டுறியா தேவையில்லாம ஒரு பிட்டு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஒரு யங்ஸ்டர்ஸ் மனசுலாம் கெடுக்கிற மாதிரியான படமா இருக்கு. அது மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா அஜித் படம்லாம் மோஸ்ட்லி அவர் ரொம்ப தலகணம் பிடிச்ச ஆள் தான். அவர் ஐயர், அவர் கேவலமான ஆள். மோஸ்ட்லி அட்டகாசம் அதில் பார்த்தா அவங்க அம்மா திட்டுறது, வரலாறுலாம் அவங்க அப்பனை வெட்டுறது, இது பண்ணுறது, இதுல வந்து அண்ணி உஷா அண்ணியா குழந்தைனாரு, அந்த மாதிரி ஒரு மாதிரி கேவலமான விஷயத்தை அவர் வச்சு விதைச்சிட்டு இருக்காரு. அவர் ரொம்ப வசதியான குடும்பம். கேட்டா அவர் டென்த் ஃபெயில் ஆனால மெக்கானிக் ஷாப்ல சும்மா அவர் வச்சிருந்தாரு. அதெல்லாம் வச்சு அவரை தேவையில்லாம கொண்டு வராங்க தர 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 அப்படின்னு.
நம்ம நம்ம ஆள் படம்லாம் பாருங்க, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக இருக்காங்க, நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தப்பான படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம். இப்போ காதலுக்கு மரியாதை நல்லா ஃபேமிலி லவ்வர்ஸ் கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஒரு மாதமாச்சும் ஓடுறோம். பிரிண்ட்லாம் நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தப்பான படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ண வேணாம் தயவு செய்து. இந்த மாதிரி நல்ல படத்துல ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய இருக்குது, விஜய் படமா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து பிரசாந்த் சார் படமா இருக்கட்டும், எல்லாமே தேவையில்லாம அஜித் படம் மட்டும் கொஞ்சம் பண்ண வேணாம். மற்றபடி நல்லா தான் இருக்குது. எது நியூட்ரல் தான் கொஞ்சம் சொல்லணும்னு தோணுச்சு. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆடியன்ஸ்லாம் பார்த்தா கொஞ்சம் தப்பு எ- எதுக்காக வந்திருப்பாங்க தப்பான படத்துக்குலாம். ஸோ கொஞ்சம் நல்ல படத்துக்கே கொஞ்சம் ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்லா ப்ரோ. ஆக்சுவலி என்ன ஒன்று.